Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி டக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிடத்தில் செய்யக்கூடிய சுவையான chutney ரெசிபிங்க. இந்த chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க chutney recipe பார்க்கலாம். இப்போ chutney செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இதில் 3 சின்ன சைஸ் பூண்டு பற்கள் சேர்க்குறேன். பெரிய சைஸ் பூண்டு பற்களாக இருந்தால் 1 சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 2 வரமிளகாய், காரம் ஜாஸ்தி சாப்பிட்றீங்கன்னா இன்னும் 2 வரமிளகாய் கூட சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சமாக சேர்த்து chutney நைஸாக எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த chutney ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ இது கூட தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ chutney க்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சது chutney யோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த pottukadalai chutney பார்த்திங்கன்னா தண்ணியாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா தானே நல்லா சுவையாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு ஒரு 5 நிமிடத்தில் செய்யக்கூடிய pottukadalai chutney யை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இட்லியோட இந்த chutney யை ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட chutney recipe நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.